நீ இப்ப நம்மளால பேசாம இருக்கப்பா. இந்த இன்ஸ்பெக்டர் விட்டார்ல, ஏய் இன்ஸ்பெக்டர் விட்டார்ல, நிப்பாட்டு. நீ மத்தாலே திரும்புங்கிட்டு, மத்தாலுங்கிட்ட திரும்ப. ஏன் பத்து வருஷம் இருந்து அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே? பத்து வருஷம் இருந்து அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே? நீ பத்து வருஷம் இருந்து பேசாம இருக்க என்ன கேக்குற? நீ என்ன கேக்குற? என்ன கேக்குற நீ? பத்து வருஷம் உன் கட்சியில போய் கேறியா? எங்க கட்சியில என்ன கேக்குற? பத்து எம்பில நீ என்ன கேக்குறது? நீ திமுகவா காங்கிரஸா? நீ யாரு? நீ யாரியா? நீ யாரு கேக்குறதுக்கு? இன்ஸ்பெக்டர் சார் தான் சொல்றேன். அவர் அப்படி நின்னுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்றது நாங்க? இது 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 என்ன கலாச்சாரம் கேக்குறேன்.
டிஎம்கே ஆட்சியில இருந்து என்ன அந்த ஊருக்கு நடந்ததுன்னு நான் சொல்றேன். டிரான்ஸ்பார்மே இல்லாம கிடந்துச்சு, டிரான்ஸ்பார்ம் கொண்டு வந்து டிஎம்கே ஆட்சி. ஊருக்கு தெருலைட்டே இல்லாம கிடந்துச்சு, டிஎம் தெருலைட்டு உள்ள கொண்டு வந்து டிஎம்கே ஆட்சி. சொல்லி லிஸ்ட் போடு. ஏடிஎம் ஆட்சியில இருந்து இந்த வெள்ளக்கரைக்குள்ள என்ன நீ பண்ணிருக்க லிஸ்ட் போடு. பேப்பர் பிளாக் ஒழுங்கா நான் சொல்லுவேன்ல. அப்படி ஏன் நிலக்குடிக்கு மாணவர் சட்டமன்ற தொகுதி மதிப்புக்குரிய தமிழரசு எம்எல்ஏ விட்ட இது பெட்டிஷன் கொடுத்துருக்கா, பராமரிப்பு பண்ணி வேற பெரிய நிலக்குடி தரம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அண்ணனுக்கும் தெரியும். எதுவுமே அவங்க மறுக்க கிடையாது. பள்ளிக்கூடத்துக்குள்ள பேப்பர் பிளாக் கொடுத்தது டிஎம்கே ஆட்சி. யாரு சொல்லி கொடுத்தாரு? இப்ப பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து செட்டு போடுறதுக்கு கேட்டிருக்கான். அன்னைக்கு எம்எல்ஏ வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்க கூட கேட்டிருக்கான், படித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஎம்கே ஆட்சி லிஸ்ட் கொடுங்க. எங்க ஏடிஎம் ஆட்சி என்ன பண்ணிருக்க லிஸ்ட் கொடு. கேள்வி சொன்னா நாங்க லிஸ்ட் கொடுத்தலாம், லிஸ்ட் கொடுத்தலாம்.
அள்ளினா ஒரு அள்ளினாரா அரசு பெண்கள் மனிதர்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய்க்கு பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கோம். நீங்க என்ன கட்டி கொடுத்துருக்கீங்க? ஆறு லட்சம் ரூபாய்க்கு எம்பி கொடுத்துருக்காரு. ஒன்னு ஒரு சொல்லு, நேரம் வந்து சொல்லு.
இது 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 நல்ல இதா தெரியல எனக்கு. நல்ல நல்ல இது ஒரு கலாச்சாரம் கிடையாது. இதெல்லாம் வந்து மாத்திக்கிறேன், இதெல்லாம் மாத்திக்கங்க. ஒரு பொது இடத்துல வந்து இப்படி பேசுறது கொள்றதெல்லாம் மாத்திக்கிறேன். எல்லாரும் எல்லாரும் சட்டியர் தான், யாரும் சட்டியர் இல்லாம இல்ல, எல்லாரும் சட்டியர் தான். நூத்தி எட்டு கேஸ் ஒவ்வொருத்தர் மேல இருக்கத்தான் செய்யுது. அதை பாத்துக்கிறேன் முதல்ல. சரி சார், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.